வ வணக்கங்க. என் பேர் சரண்யா. நான் சக்கரப்படி கிராமத்தில் வசிக்கிறேங்க. எங்ககிட்ட ரெண்டு மாடு வச்சு பால் கறந்து ஊற்றிட்டு இருக்கோங்க. ஒரு நாளைக்கு முப்பது லிட்டர் பால் ஊற்றிட்டு இருந்தோம். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு மூலிமா ஹெரிடேஜ் கம்பெனி எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. அதை விட்டு அப்போ அங்கே போய் பால் ஊற்றுறோம். அப்புறம் நல்ல குவாலிட்டி, நல்லா தரத்துக்கு தகுந்த அமௌண்ட் வருது. வந்து அப்புறம் அவங்க ஐம்பதாயிரம் லோன் கொடுத்தாங்க. ஐம்பதாயிரம் லோன் கொடுக்கவும் ரெண்டு மாடு வாங்கி மறுபடியும் பால் கறந்து ஊற்றிட்டு இருந்தோம். அந்த லோன் கட்டி முடிச்சோன்னே மறுபடியும் ஒன்றரை லட்ச ரூபா லோன் கொடுத்தாங்க. அப்போ வாங்கி பத்து மாடு இப்போ என்கிட்ட இருக்குது. டெய்லியும் பால் கறந்து ஊற்றுறோம். டெய்லியும் ரெண்டாயிரரூவா வருமானம் வருது. அதை வச்சு எங்களுக்கு அப்புறம் ஹெரிடேஜ் கம்பெனி மூலிமா நாங்கள் கொஞ்சம் இப்போ எங்கள் வாழ்வாதாரம் உய- உயர்ந்து வருது. நல்லாயிருக்கும். எங்கள் குழந்தைங்கள ஸ்கூல் சேர்த்திருக்கோம். இப்போ நல்லா படிக்க வச்சுருக்குறோம். லேண்ட் வாங்கி போட்டிருக்கோம். ஜுவல்லர்ஸ் எடுத்திருக்கோம். நல்லாயிருக்கும். நல்லா வாழ்வாதாரம் நல்லாயிருக்கு. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூவா அமௌண்ட்டு சம்பாதிக்கிறோம். ஹெரிடேஜ் கம்பெனிக்காரங்க வந்து பால் சென்டரில் வந்து மீட்டிங் போட்டிருந்தாங்க. ஃபார்மர்ஸ் மீட்டிங் போட்டிருந்தாங்க. நாங்கள் போய் எல்லாம் கலந்துக்கிட்டோம். அதில் சொல்லியிருந்தாங்க, லோன் பற்றி பேசியிருந்தாங்க. அதில் நாங்கள் மேனேஜர்கிட்ட டைரெக்டாக பேசி நாங்களே கேட்டோம் லோன் பற்றி. அவங்க சொன்னாங்க. அப்புறம் உடனே ஆதார் கார்டு, பேன் கார்டு மட்டும் கேட்டாங்க. உடனே நாங்கள் கொடுத்தோம். கொடுத்த உடனே ச செல்லுக்கு ஓடிபி வரும்னு சொன்னாங்க. ஓடிபி வந்தோடனே பார்த்து சொன்னால் உடனே லோனு க எங்களுக்கு கிடச்சிருச்சு. மற்ற இடத்துல பேங்க்கு மற்ற இடத்துல லோன் கேட்டால் லே டிலே பண்ணிடுறாங்க. ஒரு மாதம் ஆயிடுது, லேட் ஆயிடுது. லோனு ச சரின்னு கிடைக்கிறதில்ல. ஹெரிடேஜ் கம்பெனி மூலம் உடனே லோன் எங்களுக்கு கிடச்சிருச்சு. அதை எடுத்தால் எங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்தது. எங்கள் ஃபேமிலிக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆயிடுச்சுங்க. ஹெரிடேஜ் கம்பெனி ப பால் ஊற்றாததுக்கு முன்னாடி வேறு கம்பெனி ஊற்றிட்டு இருக்கும்போது தீவனம் எடுத்து போட்டோம். அது ஒன்றும் சரியில்லை, நல்லா இல்லை. இப்போ ஹெரிடேஜ் கம்பெனிக்கு பால் ஊற்றின பிறகு தீவனம் அவங்களே கொண்டாந்து தந்துடுறாங்க. நல்லா இருக்குது. பால் நல்லா இருக்குது, வருது. ரேட் நல்லா வருது. மாடு நல்லா இருக்குது. ஹெரிடேஜ் கம்பெனியில் இப்போ வந்து மாட்டுக்கு பூச்சி மாத்திரை, சத்து டானிக்கு எல்லாம் கொடுக்குறாங்க. அதனால் இப்போ மானியத்தில் எங்களுக்கு எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. முன்ன மற்ற சென்ட்ரல் பால் ஊற்றும் போது அதெல்லாம் போய் மெடிக்கலில் வாங்கணும், அங்கங்கே அலையணும். இப்போ வந்து ஹெரிடேஜ் கம்பெனி பால் ஊற்றுறனால இப்போ எங்கேயும் நாங்கள் அலைய வேண்டியதில்லை. எல்லாமே எங்களுக்கு கொடுத்துட்றாங்க மானியத்தில். எங்களுக்கு நல்லா யூஸ் ஆகுது. ஹெரிடேஜ் கம்பெனியில் வந்து இப்போ மாட்டுக்கு இன்சூரன்ஸ் போகிறதுக்கு டாக்டர் அவரே வந்து வந்து இன்சூரன்ஸ் போட்டு போயிட்டாங்க மானியத்தில். காசு வந்து கையில் ஒரு ரூபா கூட வாங்கலை. பால் பில்லில் வந்து பிடிச்சிக்கிற மாதிரி போட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஹெரிடேஜ் கம்பெனியில் வந்து பால் நாங்கள் ஊற்றுறனால எங்களுக்கும் இன்சூரன்ஸ், ஃப்ரீ இன்சூரன்ஸு போட்டிருக்க. அடிப்பட்டதுனால அடிப்பட்ட ஐம்பதாயிரம், உயிர் இழப்பு ஏதாவது ஏற்பட்டால் ரெண்டு லட்ச ரூபாய். எங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. எங்கள் குடும்பத்துக்கு நல்லா பாதுகாப்பாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகுது.